சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் துவங்க போவதாக அகில இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது வேண்டான்னு கண்டிச்சிருக்கார். அதே போலவே சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த இந்த பணி என்பது வேண்டாம், தேவையில்லைன்னு கேரள சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றிருக்கிறாங்க. இப்போ அடுத்த வாரம் துவங்க போவதாக அறிவிச்சிருக்கிற அந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை பொறுத்தவரையில் அவங்க தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்கள், பெண்கள், பட்டியலின பழங்குடியின மக்கள் இப்படி ஒரு பகுதி வாக்காளர்களை பட்டியலேருந்து நீக்கிட்டு எப்படியாவது தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வரலான்னு மனப்பால் குடிக்கிறாங்க. அதுக்கு துணையாக அதிமுக, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக துணையாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் மாநில முதலமைச்சரும் அது தேவையில்லை அப்படின்னு கண்டிச்சிருக்கார். நாம் ஏன் இதை எதிர்க்கிறோம்? பொதுவாக இத்தகைய பணி என்பது தேர்தல் ஆணையம் சுயேட்சையாக நேர்மையாக செய்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு அகில இந்திய தேர்தல் ஆணையம் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவினுடைய கைப்பாவையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணமாக பீகாரில் SIRன்னு சொல்லி அறிவித்தாங்க. அந்த பணி செஞ்சு முடித்த உடனே என்ன ஒரு ஆபத்தானது, அதிர்ச்சியானது என்னன்னு சொன்னால், பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ஆண்டு துவக்கத்தில் அங்கே மாநில தேர்தல் அதிகாரிகள் அவங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் செஞ்சு முடிச்சிருக்காங்கல்ல, அந்த லிஸ்ட்ல இருந்தே 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கார்கள்னு சொன்னால் யார் யார் நீக்கப்பட்டிருக்கிறாங்க? எல்லாருக்கும் தெரியும். பீகார் மாநிலத்திலேருந்து இளைஞர்கள் ஒரு கணிசமாக பாதி ஆண்கள் வந்து மைக்ரேட் ஆகி வேறு பல மாநிலங்களுக்கு வேலைக்கு போகிறாங்க. தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு, ஆந்திராவுக்கு, கர்நாடகாவுக்கு வேலைக்கு போகிறாங்க. ஆகவே அப்போ வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து பெண்களை விட ஆண்கள் ஓட்டு கம்மியாக இருக்க காரணமாக அவங்க வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் பெண்கள் கணிசமாக பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, ஏழை எளிய மக்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. 65 லட்சம் பேரை பட்டியல் நீக்கிட்டாங்க. அது இந்த தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தான் அப்படி செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்கள் அரசியல் எதிர்கட்சிகள் சார்பாக, சில தொண்டு நிறுவனம் சார்பாக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டாங்க. பாருங்க, ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை என்பது தான் விரும்பக்கூடிய அரசை தேர்வு செய்யக்கூடிய அந்த வாக்குரிமை, ஓட்டுப்பாடு உரிமை அடிப்படை உரிமை. இந்த அடிப்படை உரிமையை பாதுகாக்க நிலைநாட்டுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போகணுமா? அப்படி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடத்துகிறப்போ எதிர்கட்சிகள், தொண்டு நிறுவனங்கள் வழக்கு நடத்துகிறப்போ வந்து தேர்தல் ஆணையம் ஆஜரானாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வாக்காளர் பட்டியலில் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறீங்க, அதை நீக்குவதற்கான என்ன காரணத்துக்காக நீக்கியிருக்கிறீங்க, அந்த காரணத்தை சொல்லணும்னு சுப்ரீம் கோர்ட் கேட்குது. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட் ரொம்ப சீரியஸாக ஆக்கிட்டாங்க. என்னன்னா, நீங்கள் மட்டும் நீக்குவீங்க, 65 லட்சம் பேர் நீக்கிட்டீங்க, ஏன் நீக்கிறீங்க, எதுக்காக நீக்கிறீங்க என்ன காரணத்தை சொல்ல முடியாதது உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தகராறு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வழக்கு நடந்து அதற்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, வாக்காளர் பட்டியலையே வந்து பீகார் மாநிலம் முழுவதும் கலெக்டர் ஆஃபீஸில், தாலுக்கா ஆஃபீஸில், பஞ்சாயத்து ஆஃபீஸில் அப்புறம் பட்டியல் போட்டாங்க. அப்படி பார்த்தா அது அநியாயம் நடந்துருக்கு தெரியும். பெண்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து பீகாரில் இப்படி நீக்கப்பட்டவர்களை சேர்ப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு நீக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஆதார் தான் போதும், வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை இதுதான் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிட்டான், வாக்காளர் பட்டியல் இது ஆதார் அட்டை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக தேர்தல் ஆணையத்தை நெருக்கினாங்க. அது என்ன, இது எல்லாத்துக்கும் ஆதார் அட்டை, நம்ம டிக்கெட் ட்ரெயினில் டிக்கெட் வாங்கி டிக்கெட் பரிசோதனை வந்து ஆதார் அட்டை காட்டுறோம், வேறு மற்றதுக்கு ஏர்போர்ட்டில் ஆதார் அட்டை காட்டுறோம், வேறு எல்லாத்துக்கும் ஆதார் அட்டை பயன்படுத்துகிறோம், நீங்கள் வந்து காலேஜில் சேர்றதுக்கு மற்றதுக்கு ஆதார் அட்டை பயன்படுத்துகிறோம். ஆனால் திடீர்னு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு ஆதார் அட்டை போதாதுன்னு சொன்னால் இது ஏற்றுக்க முடியாதுன்னு பெரிய விவாதம் நடந்து கடைசி சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஆதார் அட்டையும் அந்த ஆதாரத்துக்கு எடுத்துக்கணும், ஆதார் அட்டை வச்சு நீங்கள் வந்து அவங்க வாக்காளர் பட்டியலை சேர்க்கணும், அப்படி நீக்கியிருந்தா தப்பு, சேர்க்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்து அதற்கு பிறகுதான் பீகாரில் உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டவங்களை திரும்பி சேர்க்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டது. ஏன் இது நடக்குது? குறிப்பாக தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் மகாராஷ்டிராவில் இவங்க கடந்த தேர்தலின் போது தில்லுமுள்ளு பண்ணது தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்காங்கன்றது வெட்ட வெளிச்சமாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தலில் இவங்க ஃப்ராடு பண்ணது வெட்ட வெளிச்சமாயிருக்கு. இப்போ மகாராஷ்டிரா பிஜேபி எம்எல்ஏ ஏற்றுக்கிட்டு இருக்கிறான். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொறுத்தவரையில் இன்றைய அகில இந்திய தேர்தல் ஆணையம் பாஜக அரசாங்கத்தினுடைய, மோடி அரசாங்கத்தினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வருகிறது. ஆகவே இந்த அரசாங்கம், இந்த பிஜேபி அரசாங்கத்து கைப்பாவையாக இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் இந்த SIR சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் பட்டி திருத்தம் நடத்தக்கூடாது, தேவையில்லை, வேண்டாம் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் சொல்ல விரும்புகிறேன்.